ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் மாற்றாந்தாய் போக்குடன் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாசிச பாஜக ஒன்றிய அரசை கண்டித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்கள் முன்வைத்த கோரிக்கைகளை முற்றிலுமாக புறக்கணித்து ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் மாற்றாந்தாய் போக்குடன் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக ஒன்றிய அரசை கண்டித்து இன்று ஜூலை இருபத்தி ஏழு சனிக்கிழமை காலை பத்து மணியளவில் கோவை சிவானந்தா காலனி டாடாபாத் மைதானத்தில் ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட திமுக சார்பில் மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா கார்த்திக், வடக்கு மாவட்ட செயலாளர் தோ ஆர் ரவி, தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் ஆகியோர் முன்னிலையில் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் எம்பி தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் நா பழனிசாமி, கழக உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர் மு கண்ணப்பன், அருண்குமார் எம்எல்ஏ ஒருங்கிணைந்த அருண்குமார் முன்னாள் எம்எல்ஏ, ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட துணைச் செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், கல்பனா செந்தில், அசோக் ஆர்குட்டி, செந்தில் ஜெயந்தி, பொருளாளர்கள் எஸ் எம் பி முருகன், ரஹ்மான், தீர்மானக்குழு இணைச் செயலாளர் பி நாச்சிமுத்து, வழக்கறிஞர் அணி இணைச் செயலாளர்கள் கே எம் தண்டபாணி, வழக்கறிஞர் பி ஆர் அருள்மொழி, தகவல் தொழில்நுட்ப அணி துணைச் செயலாளர் மகேந்திரன், தொழிலாளர் அணி துணைச் செயலாளர் தமிழ்செல்வன், சுற்றுச்சூழல் அணி துணைச் செயலாளர் மணிசுந்தர், மகளிர் தொண்டரணி துணைச் செயலாளர் மாலதி, மகளிர் தொண்டரணி துணைச் செயலாளர் மீனா ஜெயக்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் P S P Kannappan, airport Rajendar, வே பாலசுப்ரமணியன், ஆனந்தகுமார், சோமு என்கிற சந்தோஷ், அஷ்ரப் அலி, நாகராஜ், செல்வராஜ், மாநகராட்சி துணை மேயர் ரா வெற்றிச்செல்வன், பொதுக்குழு உறுப்பினர்கள் மகுடபதி, ரா மணிகண்டன், வே நா உதயகுமார், மு மாசா முருகன், ஆடிட்டர் சசிகுமார், நோயல் செல்வம், கார்த்திகேயன், குப்புசாமி, சங்கனூர் ஆனந்தகுமார், தங்கம் சந்திரசேகர், R Shanmugasundaram, Saraswathi Pushparaj, Raghu Durairaj, S M T Kalyanasundaram, Lakkumi Ilanselvi Karthik, Meena Logu, Dhanalakshmi, பே மாரிச்செல்வன், we B Mubashira, Shanthi Murugan, ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட பகுதி கழக செயலாளர்கள் ப Pasupathi, R M Sethuraman, S M Sami, மு சிவா, ஷேக் அப்துல்லா, துரை செந்தமிழ்ச்செல்வன், மா Nagaraj, Raj Cheralathan, market M Manoharan, V I Badruddin, வா மா Shanmugasundaram, K M Ravi, A M Krishnaraju, Bharani K Bhagyaraj, Kovai Logu, Anjugam Palaniappan, S A Khader, Karthikeyan, Karthik Selvaraj, Poonga Rajendran, Logu, Karumbukadai Jailabdeen, Sarath, cable Mani, Ponnusamy, Arul, Thiravai Siva, Anaikatti Surendran, Somu Santhosh, Selvaraj, Masilamani, Vijayasekar, Jailabdeen, Mannavan, S S Kulam Sureshkumar, Muthumanickam, மாவட்ட கழக நிர்வாகிகள், தலைமை கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய பகுதி, பேரூர், வட்ட கிளை கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி, உள்ளாட்சி பிரதிநிதிகள், அனைத்து கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், B L A two booth committee உறுப்பினர்கள் பெருந்திரளாக ஐந்தாயிரம் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டை புறக்கணித்ததற்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டை புறக்கணித்ததற்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தமிழ்நாட்டை ஏமாற்றாதே, தமிழ்நாட்டை ஏமாற்றாதே. நிதி எங்கே, நிதி எங்கே, நிதி எங்கே, நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே? எங்களுக்கான நிதி எங்கே? நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும். தடுக்காதே, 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 தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே, தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே. இன்னும் வரல, இன்னும் வரல, இன்னும் வரல, இன்னும் வரல. பேரிடர் நிதி இன்னும் வரல, பேரிடர் நிதி இன்னும் வரல, இன்னும் வரல, இன்னும் வரல, பேரிடர் நிதி இன்னும் வரல. காணவில்லை, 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 காணவில்லை. எய்ம்ஸை காணவில்லை, எய்ம்ஸை காணவில்லை, எய்ம்ஸை காணவில்லை. என்னாச்சு, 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 என்னாச்சு? மெட்ரோ நிதி என்னாச்சு? மெட்ரோ நிதி என்னாச்சு? மெட்ரோ நிதி என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு? மெட்ரோ நிதி என்னாச்சு? எங்க போச்சு, எங்க போச்சு, எங்க போச்சு, எங்க போச்சு? எங்க வரிப்பணம் எல்லாம் எங்க போச்சு? வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை இனியும் வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை இனியும் வஞ்சிக்காதே. வரி என்றால் இனிக்குது, வரி என்றால் இனிக்குது, நிதி என்றால் கசக்குதா? நிதி என்றால் கசக்குதா? நிதி என்றால் கசக்குதா? ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.